தாம்பரம் மாநகராட்சியில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தவில்லை என்றும் கடும் விலைவாசி உயர்வு மக்கள் கொந்தளிப்பில் உள்ளனர் என்றும் அதிமுக இதனால் வெற்றி பெறும் என முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் கீழ்கட்டளை ஆர்ப்பாட்டத்தில் பேசினார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி கீழ்கட்டளை பகுதியில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளரின் உத்தரவின் பேரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கீழ்கட்டளை பகுதி கழக செயலாளர் சந்திரசேகர் ராஜா ஏற்பாட்டில் உழவு சந்தை அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் என திரளாக பலர் கலந்து கொண்டனர். மக்களை காப்போம் என கோஷமிட்ட நிலையில் தாம்பரம் மாநகராட்சியின் சீர்கேட்டை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
அந்த ஊராட்சி தலைவர் வந்து திருட்டு குற்றத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. திமுக எப்படிப்பட்ட ஊராட்சி தலைவர் இருக்காங்க, நாடு உருப்படுமாது? கேட்டா அந்த அம்மா என்ன சொல்லுது, திருடுறதை விட எனக்கு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைன்னு. திருடுறதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. ஊராட்சி தலைவர் திருடுறான், ஒன்றிய தலைவர் திருடுறான், பேரூராட்சி தலைவர் திருடுறான், நகரசபை தலைவர் திருடுறான், மேயர் கொள்ளடிக்கிறாங்க, திமுக கவுன்சிலர் கொள்ளடிக்கிறாங்க. அவங்க அவங்க லெவலில். சரி, உனக்கு நான் சலிச்சவனா? கிடையாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து நம்ம என்ஜின் போகும்போது கறி ஏற்றுவாங்க இல்லையா, அந்த கறி ஏற்றும் போது நிறைய செதறும். அந்த செதறதை இவங்க எடுத்துக்கிறாங்க. நீ என்ஜின்ல கறி எடுத்துக்கிறத நான் என்ஜினே கடத்துல போகலான்னு சொல்லிட்டு திமுக முழுமையான அளவுக்கு எங்கே கரப்ஷன். நீங்க ஒரு பத்திரம் பதிவு பண்ணுங்க, உங்களால போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பத்திரம் ஏதோ கஷ்டப்பட்டு வீடு வாங்குறீங்கன்னா ஒரு ஆசையா அது போய் நீங்க வந்து பதிவு பண்ணணும்னா உடனே அந்த சப்ரிஜிஸ்டர் சொல்லுவார், போய் அமைச்சரை பாருங்க, அங்க இருந்து கிளியரன்ஸ் ஓகே இவர் கொடுக்குது. எந்த காலத்துல இது? எந்த காலத்துலயும் கிடையாது. 10% கமிஷன் கொடுத்தாதான் அந்த பத்திரப்பதிவே வந்து பத்திரத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. எப்படிப்பட்ட ஒரு ஆயக்கு பத்திரப்பதிவு இருந்து ஆள் கூட சரி ஊழல், அது மட்டும் வந்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஊழல் மலிந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு போக வேண்டிய பணங்கள் அத்தனை கோவால வரும்போது கஞ்சா, இன்னைக்கு பகுதிக்கு பகுதி கஞ்சா, தொகுதிக்கு தொகுதி கஞ்சா, இன்னைக்கு மாவட்டத்துக்கு கஞ்சா. கஞ்சா மாத்திரம் இல்லை, ஹீரோயினா, அப்புறம் வந்து பிரவுன் சுகரா, அப்புறம் மெத்தபெட்டமைன், அது கூட எத்தனையோ போதைப் பொருள். இன்னைக்கு போதை மாநிலம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஒரு போதையில இன்னைக்கு வந்து தள்ளாடிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆனால் இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாலின் அரசாங்கம், பொம்மை அரசாங்கம், ஒரு உள்துறை கையில் வச்சிருக்கு. இதெல்லாம் தெரியுதானா எதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ அமைச்சரா கட்டிங்க, இந்த மாதம் எவ்வளோ எடுத்தாலும் எடுத்து வந்து வை. நீ அமைச்சரா இந்த மாதம் எவ்வளோ கட்டிங் எடுத்து வந்து வை. நீ அமைச்சரா இந்த மாதம் கட்டிங் கட்டிங் கமிஷன் கலெக்ஷன், அப்புறம் என்னது கரப்ஷன். இதை மூணு தான் அவங்களுடைய தாரக மந்திரமே. இந்த மூணை வச்சுட்டு அவங்க எப்படியாவது தமிழ்நாட்டை வந்து ஒரு விலைக்கு வாங்கிடலாம். ஆட்சி இப்போ இது எலெக்ஷன் வந்து வரும்போது பணத்தை எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணுறாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இனியும் திமுகவும் சரி ஸ்டாலினும் சரி மக்கள் நம்புவதாக இல்லை. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நிச்சயமாக தமிழ்நாட்டில் அமையும். டிஎம்கே நினைக்கிறேன். ஹலோ, ஏன் அப்படின்னாக்கா எத்தனை ஸ்கீமு இன்னைக்கு தாலிக்கு தங்கம் எடுத்துங்க, இன்னைக்கு கொடுக்குறாங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு சகோதரிக்கும் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா கிடச்சிது. ஒரு சவரம் இன்னைக்கு, ஒரு சவரமே இன்னைக்கு என்ன 95,000மா? ஆ 85,000, 85,000, 1 லட்சம் தொடுன்றாங்க. இப்போ 1 லட்சம் தொடும். அம்மா வந்து ஒரு சவரம் படிச்சு இல்லையா, +2 25,000 வாங்கிக்கோ. டிகிரி முடிச்சியா 50,000 வாங்கிக்கோ. லேப்டாப்பு தாராளமாக எடுத்துக்கோ. கிட்டத்தட்ட லேப்டாப் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இடைநிற்றல் கல்வி வந்து முழுமையாக கற்றுன்னு இருக்கணும், நடுவில் ட்ராப் அவுட் ஆகக்கூடாது அவங்களுக்கு. அம்மா உணவகம் அது அறுசுவை, அது போய் குறைஞ்ச வரல ஒரு நாளைக்கு 10 ரூபா இருந்தாலும் 5 ரூபா இருந்தாலும் சாப்பிட்டு காலம் தள்ளிடலாம். இப்போ அம்மா உணவகம் க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு. தாலிக்கு தங்கம் திட்டம் க்ளோஸ். சைக்கிள் நம்ம கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பெயிண்ட்டு மாற்றி இப்போ கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கலரில் கொடுத்தா இப்போ இவங்க ஒரு கலர். நீ எத்தனை கலர் மாற்றாலும் உன் கலர் தெரியும் என்னன்றது. ஊதா கலரு அது உருப்படாத கலரு, புரியுதா? அதனால் கண்டிப்பாக மக்கள் வந்து உங்களை வந்து தூக்கி எறிஞ்சு மீண்டும் வந்து அம்மாவுடைய அரசை தமிழ்நாடு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.